வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் எனது சகோதரி ஒருத்தவங்க, சகோதரின்னா எனக்கு எப்பயும் போல் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. அதில் ஒரு சகோதரி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதை படித்தேன். படித்ததுலேருந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி என் குடும்பத்தை நினச்சி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். குடும்பத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறேன்னா எனக்கு அவங்க பண்ண துரோகத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறேன். அவங்க என்ன அனுப்பியிருந்தாங்கங்கிறத உங்கள்கிட்ட நான் படித்து காட்டிடுறேன். காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போகவில்லை சிக்குபாய், கண்டுக்காதவன் பொண்டாட்டியைத்தான் மாற்றா வந்தவன் கொண்டு போய் விட்டான் சிக்குபாய். அவங்க சொல்கிற கருத்து புரியுதா? காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கூட்டு போலையான், கண்டுக்காமல் விட்டவன் பொண்டாட்டியை தான் மாத்தா வந்தவன் கூட்டு போயிட்டேன். அது வந்து உங்கள் மேலே தான் தப்பு சிக்குபாய் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன விளக்கம் மாத்திரம் கொடுத்துட்றேன். கண்டுக்காமல் விட்டது நான் கிடையாது, கலட்டி விட்டது நான் கிடையாது, என் குடும்பத்தை பாதுகாக்காமல் விட்டது நான் கிடையாது. நான் எப்பவுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு வந்து எவ்வளவு தான் சூர்யா கூட நான் இருந்தாலும் என்னுடைய கடைசி காலத்தை நான் நினச்சி எப்பயுமே இறந்து போயிட்டா நம்ம அடுத்து வந்து நம்மளை யார் தூக்கி போடுவா, நம்மளுக்கு நம்ம முறைப்படி யார் எல்லாம் செஞ்சு நம்மளை அடக்கம் பண்ணுவா, நம்மளுக்கு வந்து எதிர்காலங்கிறது ஒன்று கிடையாது. இறந்த காலத்தை நினச்சி தான் நம்ம போகணும்னு சொல்லி என் குடும்பம் வேணும் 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 வேணும்னு சொல்லி நான் வந்து இல்லாத நாட்கள் கிடையாது, எண்ணாத நாட்கள் கிடையாது. இப்போ கூட என் பேரனையும் என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் நினச்சி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி குடும்பம் பிரிஞ்சு போய் அந்தல சந்தலையாகி போய் கிடக்குதே, இது எப்போ ஒன்று சேர போகுதோ அப்படின்னு சொல்லி மனக்கவலையில் தான் நான் வாழ்கிறேன். ஆனால் கண்டுக்காமல் விட்டது யாருங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும். நான் நேற்று நைட்டே சொன்னேன் பத்து மணி லைவில், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் ஜெயிலில் இருந்தப்போ பத்து மாதம் என்னை யார் வந்து பார்த்தா, எனக்குன்னு சொல்லி யார் வந்து ஹெல்ப் பண்ணா, யார் வந்து மனு பார்த்தா, யார் வந்து எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா, இல்லை என்னை வந்து வக்கீல் வச்சிங்களா, இல்லை என்னை ஏதாவது சரி என்னதான் அவர் வந்து பப்பாட்டி கூட போயிட்டாலும் நம்மளுக்கு கட்டின புருஷன் போய் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி யார் வந்து பார்த்தீங்களா, இல்லை என் பெத்த தாயை பத்து மாதமாக பிரிஞ்சு உங்கள் ஊரத்தை உங்கள் காலிலேயே விழுந்துச்சு என் தாய், என்னை கூட்டு போய் என் மகனை காட்டுறா காட்டுறான்னு சொன்னதுக்கு நீங்கள் கூட்டு வந்து என்கிட்ட காட்டினீங்களா? அப்போ கண்டுக்காமல் விட்டது யார்? என் குடும்பத்தை நான் கலட்டி விட்டேனா, இல்லை என் என்னையும் என் குடும்பம் கலட்டி விட்டுச்சா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போவுமே சொல்கிறேன், இந்த சுகைலுங்கிறவன் வந்ததுக்கு அப்புறம்தான் சுமியோட வார்த்தைகள்லையும் பேச்சுக்கள்லையும் பயங்கரமான அந்த ஒரு எப்படி சொல்கிறது ஆக்ரோஷமும், நம்ம என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் பேசுகிறதும், மன உளைச்சல் எனக்கு கொடுக்குறதும். ஆனால் மன உளைச்சலை எனக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் மன உளைச்சலை கொடுக்குறேன்னா யார் யாருக்கு மன உளைச்சல் கொடுத்துருக்காங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் மாத்திரம் நான் காட்டுறேன். இதை நீங்கள் வந்து கேட்டே ஆகணும். அந்த அம்மா எவ்வளவு தூரம் ஆக்ரோஷத்தில் என் மேலே இருக்குது, என்ன பேசியிருக்குங்கிறத ஒரு செகண்ட் போட்டு காட்டுறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், இந்த பார்த்துக்கங்க.
ஏய் எவன்டா அவன் சும்மாறா.
இப்ப நீ நீ வேடிக்கை மட்டும் பாரு, உன்னை நான் என்ன பாடுபடுத்துறேன் பாரு. நீ என்னை மண்ண உளைச்சல் குட்டுக்க குட்டுக்க உனக்கும் அந்த அவசரி நிம்மதியா இருக்க விட மாட்டேன்டா.
எப்படி நல்லா கேட்டுக்கங்க.
இப்ப நீ நீ வேடிக்கை மட்டும் பாரு, உன்னை நான் என்ன பாடுபடுத்துறேன் பாரு. நீ என்னை மண்ண உளைச்சல் குட்டுக்க குட்டுக்க உனக்கும் அந்த அவசரி நிம்மதியா இருக்க விட மாட்டேன்டா.
சந்திரமுகி கங்காவாக இருந்தவங்க சந்திரமுகியாக மாறின நேரம் பார்த்துக்கிட்டீங்களா? எதுக்காக இந்த பேச்சு தெரியுமா? நான் வந்து அந்த அம்மாவை அதுக்கு மொதல் ஒரு ஆடியோ இருக்குது, நான் அதை போட்டேன்னு வைங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், சூர்யா எம்புட்டோ தேவலை, அதை விட பல மடங்கு வார்த்தைகளால் போட்டு அவளையும் என்னையவும் கரிச்சு கொட்டி கெட்ட கெட்ட வார்த்தை, இந்த வார்த்தைன்னு கிடையாது, அம்புட்டு பேசி வச்சுருக்கா. அதெல்லாம் போட்டேன்னா என்னால் முடியாது. இவன் எதுக்கு தான் இப்படி இந்த ஆட்டம் ஆடுறான்னு தெரியலை. எதுக்காகனா நேற்று பிளாக்கில் போட்டேன் நான், ரெண்டு நம்பர் வச்சுருக்கா, ரெண்டு நம்பரையுமே தூக்கி பிளாக்கில் போட்டேன். ஏன் காரணம்? அவள் பண்ண வேலை, என்னைய வந்து தேவையில்லாமல் என்னைய வந்து வம்புழுக்கிறது, கம்யூனிட்டி போஸ்ட் என்னுடைய நண் நண்பர்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறது, எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறது, தேவையில்லாமல் அவங்கள வந்து அசிங்கமாக வந்து சூர்யா கூட சேர்த்து வச்சு பேசுகிறது, என் தங்கை மோகனாவை அந்த பிள்ளையை கெட்ட கெட்ட வார்த்தையில் போட்டது நிறையா இருக்குது. சிக்கா தங்கை மோகனா கூட ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு. ஆக்சுவலாக நான் அதை பார்க்கல. நேற்று நான் ஆறு மணி லைவில் உங்கள்கிட்ட சொன்னேன் தெரியுமா, மோகனா உனக்கு வந்து ஏதாவது திட்டணும்னா திட்டி போடு மோகனா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் தெரியுமா. அதுக்காக அந்த பிள்ளை ஏதோ ஒரு மெசேஜ் போட்டிருக்கு, ஆனால் என்ன போட்டிருக்குங்கிறது எனக்கு தெரியலை. இது அதை கூட நான் உங்களுக்கு படித்து காட்டலான்னு பார்த்தேன். சரி வேணாம், அந்த பிள்ளை அந்த மெசேஜை வந்து இந்த இருக்குது இருக்குது இந்த இருக்குது.
போனேன் போனேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி போனேன். ஒன்றும் எனக்கு திட்டல. நேற்று ஒரு நாள் போனேன். விக்கல் எடுத்துச்சு அவங்களுக்கு, யாரோ தண்ணி கொடுத்தாங்க. அப்ப சொன்னாங்க, சுமி சுக்கா பாய்க்கு சுக்கா தங்கை மட்டும்தான் காப்பி கொடுக்குமா, எனக்கு என் நாத்தனாருக்கு இருக்கிறாங்களே அப்படி சிரிச்சு சிரிச்சு. அப்ப நான் உடனே கமெண்ட் பண்ணேன், இந்தாங்க நீ உங்களுக்கு காப்பி, என் அண்ணனுக்கு காப்பி கொடுத்தா நீங்க என் அண் அண்ணி, என் அண்ணன் பொண்டாட்டி, என் அண்ணனோட அழகு அண்ணி, அழகு மனைவி, அப்ப உங்களுக்கு இந்தாங்க காப்பின்னு சொன்னேன். ஒன்றும் சொல்லலை, சத்தியமா என்னை திட்டலை. அண்ணா நைட் நான் உங்க லைவ் பார்த்தேன் பத்து மணிக்கு. அப்பதான் நானும் வந்தேன். நெட்டு முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஜிபி இருக்குல்ல முடிஞ்சுச்சு. என்னால கமெண்ட் பண்ண முடியல. பார்த்தேன், அன்புரிஞ்சு க கமெண்ட் பண்ணா அவங்க ஏற்றி விடுறாங்கன்னா அவசரப்பட்டு வார்த்தை விடாதீங்க. எப்பவுமே யாரையுமே அவசரப்பட்டு விடாதீங்க, தீர விசாரிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சுமி அண்ணி என்னை திட்ட வாய்ப்பு இல்லை. கடைசி வரைக்கும் நான் பார்க்கல, இருந்தாலும் நான் கடைசியா பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்றேன். சரி பரவாயில்ல, என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க திட்டாதீங்க சரியா, ப்ளீஸ்.
நல்ல பிள்ளை. இதே வந்து வேறு ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? எப்படியா? அப்போ அதாவது இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த கமாண்டு போடுறவங்க சில ஐடிக்காரவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், அங்கே நடந்ததை மாத்திரம் என்கிட்ட சொல்லுங்கள், நடக்காததை எதையாவது சொல்லி இந்த மாதிரி இந்த இந்த பிள்ளை பாருங்கள் அவங்க திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றுச்சு. அந்த வகையில் வந்து நான் வந்து பாராட்டுறேன். அவங்க சுமி வந்து சிக்காதங்கி மோகனாவை திட்டலைன்ட்டாங்க. அதனால் வந்து அந்த விஷயத்தை நம்ம விட்டுருவோம், சரியா? நான் இப்போ என் விஷயத்துக்கு வர்றேன். அவங்க பக்கம் நியாயம் இருந்தால் நானே நியாயமாக பேசுகிறவன் தான். திட்டாதவங்களை திட்டுனேன்னு சொல்லி கமாண்டு போடுறதும் அதை வச்சுக்கிட்டு நான் எமோஷனல் ஆகி கெட்ட கெட்ட வார்த்தையை விடுறதும் சகஜம்தான். இதே மாதிரி தான் அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுகையிலுங்கிறவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் கூட விடிய விடிய வீடியோ கால் பேசிக்கிட்டு அதனால சில தவறான தகவல்களை என்னையை பற்றியும் சூர்யாவை பற்றியும் இந்த மீடியாவுக்குள்ளே அசிங்க அசிங்கமாக பேசுறது, ஆக்ரோஷப்படுறது, இதையெல்லாம் சுமி தவிர்த்துக்கிட்டா நல்லது. இப்பயும் சொல்கிறேன், எனக்கு என் குடும்பத்து மேலே நூறு பர்சன்ட் பாசமும் அன்பும் இன்னமும் இருக்கத்தான் செய்யுது. அதை நான் யாருக்காகவுமே விட்டு கொடுக்கவும் மாட்டேன். இதே வந்து இப்போ சூர்யாவே சொல்லுவார், அவர் குடும்பம் அவர் போனால் என்ன வந்தால் என்ன அதெல்லாம் நான் கண்டுக்கிற மாட்டேன், ஃபோனை போட்டு அவரை டார்ச்சர் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாள். ஆனால் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவா, நான் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் ஆக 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 அவளுக்கு வந்து ஒரு பதட்டமும் படபடப்பும் வந்துடும். யார் மூலியமாவது ஒரு சண்டையை போட்டுகிட்டே நான் போகிறேன் இவகிட்ட அப்படின்னா அடுத்த நிமிஷம் கான்காலில் யாரையாவது எடுத்து அவர் எங்கே இருக்கிறாரு என்னன்னு கேளுங்க, என்னைய தூக்கி பிளாக்கில் போட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி சூர்யாவும் என்கிட்ட பேசத்தான் செய்கிறான். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக இப்போ நான் வந்து சுமியை வந்து இந்த இடத்துல பெருமையாக தான் பேசுவேன். ஏன்னா என் தங்கச்சி பிள்ளைய வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வந்த கணக்கே வேறு. சரி, சுமியை பற்றி வந்து ஆக்ரோஷமாக பேசணும்னு தான் வந்தேன். சரி, நல்ல விஷயம் நடக்குமோ நடத்து நடந்துட்டு போட்டோம். சரி, அந்த விஷயம் டாபிக் அப்படியே இருக்கட்டும். இப்போ சூர்யா விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா நான் திட்டணும்னா கூட எனக்கு திட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இல்லாத பொல்லாத வந்து வீடியோவில் பேசணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. எது ஒரு தப்பு நடந்தால் தப்பு. நான் ரெண்டு நம்பரையும் பிளாக்கில் போட்டதுக்காக என் மேலே இவ்வளோ ஆக்ரோஷப்பட்டா சுமி, அவள் தரப்பு நியாயத்தை அவள் பேசுகிறா வாட்ஸ்அப்பில். அதனால் அவளை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. சூர்யா விஷயத்துக்கு வருவோம். இந்த டாபிக் அப்படியே இருக்கட்டும், அப்புறமா பேசிக்கிறேன் நான். குற்றாலம் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டோம். ஆனால் இப்போ கடைசியாக என்ன ஆகி போச்சு, இவளுடைய சூழ்நிலை, இவ குடிக்க அடிமையானதுனால இவளுடைய மைண்ட் தாட்டு இப்போ வேறு மாதிரி இருக்குது. அவள் உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனையாகி போய் ஏதோ நரம்பு நர்வஸ் ப்ராப்ளம், நரம்பு வந்து ஏதோ வந்து பிறண்டுக்கிருச்சா இல்லை புத்தி பேதலிச்சு போச்சாங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ வந்து அவளுடைய விஷயத்தில் இப்போ குற்றாலத்துக்கு போகிற ஐடியா எனக்கு இல்லைன்ட்டு அப்போ திருச்செந்தூருக்கு கூட்டு போங்கங்கிறேன். திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு நான் தயார் தான். ஆனால் இன்னொரு கண்டிஷன், பப்புவை வந்து சுமி பார்த்துக்கிறதா இருந்தால் நான் திருச்செந்தூருக்கு வர்றதுக்கு தயார். ஏன்னா எனக்கு இப்போ வந்து அதை கூட்டு போய் நாங்கள் கோயிலில் விட்டுட்டு எங்கேயும் அது ரூமில் விட்டுட்டு போகவும் முடியாது. ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், அதாவது குற்றாலம் போகிறோம், கொடைக்கானல் போகிறோம்னா சுமி வந்து பார்த்துக்கிற வேண்டியது கிடையாது பப்புவை. ஆனால் கோவிலுக்கு போகிறோம், ஒரு நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்கு போகிறோம், ஒரு காப்பு ஒன்று வாங்கி போட வேண்டியது இருக்குது. சாதனா விஷயத்தில் வந்து ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சா ஒரு கடவுளுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு காப்பு வாங்கி போடணும்னு அவளுடைய வேண்டுதல். அதே மாதிரி மதுரை ஜெயிலில் இருந்தப்ப பெயில் கிடச்சி சீக்கிரமாக வெளியே வந்துட்டா காப்பு வாங்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருக்குது போல். ரெண்டு வேண்டுதல் அவளுக்கு இருக்குது. அப்போ இதுக்காக நாங்கள் வந்து இப்போ நாங்கள் சுமிக்கிட்ட பேசி, நான் சுமி நீ பப்புவை பார்த்துக்க, நாங்கள் எல்லாம் போயிட்டு வந்துடுறோப்பா, ஒரு எட்டு ஒரு ரெண்டே நாள் இல்லை ஒரு நாளில் வந்துடுறோப்பான்னு சொன்னால் சுமி பார்த்துக்கிறணும். இல்லையா யாராவது ஒருத்தவங்க, சுமிக்கும் எனக்கும் நெருக்கமான சப்போர்ட்டர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, இன்க்ளூடிவ் மெர்சிமா, குறிப்பிட்டு சொல்லப்போனால் மெர்சிமா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுமிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி, ஏம்மா இந்த மாதிரி அவர் வந்து கோயிலுக்கு போகிறாராம், பப்பு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு மாத்திரம் பார்த்துக்க, போயிட்டு வந்து, ஏன்னா வந்து ஏழை நேர்த்திக்கடை ஏழு வருஷம்னு சொல்லுவாங்க, ஆனால் இந்த நேர்த்திக்கடன் வந்து செ செஞ்சே தீரணும். இப்போ சாதனா இருந்தால் எதுக்காக போய் டக்குன்னு மொட்டையை போட்டா? பிள்ளைக்கு வந்து சுகப்பிரசவமானா அவளுடைய பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் பிரசவத்தில் கஷ்டம் இருந்துச்சு, போகாத ஆஸ்பத்திரியில் வேண்டாத தெய்வம் இல்லை, திருச்செந்தூர் முருகன்கிட்ட தான் வேண்டிக்கிட்டான். நான் வந்து என் பிள்ளைக்கு நல்லபடியாக வந்து பிரசவம் ஆச்சுன்னா நான் கோயிலில் வந்து மொட்டை போட்டுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டான். கரெக்டாக அதே மாதிரி பிரசவம் முடிஞ்சு அந்த முப்பது நாளுக்குள்ளே போய் புருஷனும் பொண்டாட்டியுமா வந்து மொட்டையை போட்டாங்க. யார்? நம்ம சின்னத்துறை மச்சானும் இவளும் சாதனா தங்கையும். அப்படிங்கும்போது இதே மாதிரி தான் வந்து உனக்கும் சூர்யா வச்ச நேர்த்திக்கடனும் அதே கதை தான். தன்னுடைய அதாவது ஒரு நல்லபடியாக ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டா நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறேன்னு சொல்லி ஒரு நேர்த்திக்கடன் வச்சேன். அதே மாதிரி சாதனா விஷயத்தில் சிக்காமல் இருந்தால் ஒரு நேர்த்திக்கடன் சொல்லி வச்சேன். உன் குருஜிக்கு ஒரு காப்பு வாங்கி போடுறேன்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் நீ சாமி விஷயத்தை எதையுமே கண்டுக்கிறல. நீ என்ன பண்ணணும், முத நம்மளுக்கு எவ்வளவுதான் பணம் வந்தாலும், நீ எவ்வளவுதான் நகை நட்டு வாங்கினாலும், உனக்கு ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சல் வருது, எதுக்கு உன் உடம்புக்குள்ள அமானுஷ்ய சக்தி புகுருது அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியுதா? அப்போ உண்மையான காரணம் கடவுளுக்கு வந்து நீ வந்து கடை வச்சிருக்க. கடவுள் விஷயத்தில் நீ வந்து கரெக்டாக நடந்திருந்தா இந்நேரம் உனக்கு கடவுள் இவ்வளோ சோதனைகளை கொடுக்க மாட்டார். அதுபோக விரதம் இருக்கிறவங்க, அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு விரதம் இருக்கிறாங்க. நான்லாம் விரதமே இருக்கிறது இல்லை, எனக்கு கடவுள் அள்ளி கொடுக்கலையா, நீங்கள் எதுக்கு விரதம் இருக்கிறீங்க, என் தங்கச்சி மஞ்சு பிள்ளைலாம் விரதம் இருக்குது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை தான் கடவுள் கொடுக்குறாருன்னு சொல்லி சொன்ன வார்த்தை. அதுக்குத்தான் அந்த வார்த்தைக்கு தான் கடவுள் உனக்கு இப்போ ஒரு புதுசாக அந்த உடம்புக்குள்ளே வந்து ஒரு சக்தியை புகுத்தி, அது சைத்தானோ பேயோ பிடாரியோ பாண்டிமுனியோ இல்லை ஏதோ ஒரு சக்தி, ஒரு அமானுஷ்ய சக்தி உடம்புக்குள்ள புகுந்து உன்னை ஆட்டி படைக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ கடவுளுக்கு வச்ச நேர்த்திக்கடன், அதை நிறைவேற்றாமல் போனது தான். கேட்டால் என்ன சொல்கிற, பப்புவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் நான் வந்து கோயிலுக்கு போக முடியலை, குற்றாலத்துக்கு போகிறேன், கொடைக்கானலுக்கு போகிறேன், ஊட்டிக்கு போகிறேங்கிற. இப்போ நான் சொல்கிறேன், சுமிக்கு வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, சுமி நான் உங்ககிட்ட இறங்கி போகிறேன்னு சொல்லி நீ உடனே என் மண்டை மேலே ஏறி உட்காந்துடக்கூடாது, ரொம்ப ஹெட்டு வெயிட் ஆயிடக்கூடாது. ஒரு வார்த்தை கேட்குறேன், இந்த வார்த்தைக்கு உனக்கு சம்மதம்னா நீ பப்புவை பார்த்துக்க, இல்லையா அந்த பாவத்தையும் நீயே சுமந்துக்க. ஏன்னா இதில் வந்து நீ கூட ஒரு நல்ல முடிவு எடுப்ப. சரி பப்புவை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். ஆனால் உன் கூட இருக்கிறவங்க பூரா அவனை ஏற்றி விடுவாங்க. அவன் அப்படி தான் சொல்லுவான், திருச்செந்தூர் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஆலப்புழாவுக்கு போவேன், பாலக்காடுக்கு போவேன், போட் ஹவுஸுக்கு போவேன், சுற்றி பார்க்க போவேன், நீ அவனை நம்பாத அப்படின்னு சொல்லி பல பேர் உன்னை ஏற்றி விடுவாங்க. இன்க்ளூடிங் உன் கூட இருக்கிற அந்த இவன் சுண்ணாம்பு சுகையில், அவனும் அந்த சின்னத்தனமான வேலையை பார்ப்பான். உங்ககிட்ட ஒரே வார்த்தை சொல்கிறேன், நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு மாத்திரம் பப்புவை விட்டுட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகலான்னு ஒரு முடிவில் இருக்கோம். தயவு செய்து இந்த விஷயத்தில் எனக்காக நீ விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்துனா ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நீங்கள் வளர்த்த பப்பு தான். ஒரு ரெண்டு நாளைக்கு மாத்திரம் நீங்கள் பப்புவை வச்சுக்கோங்க. நாங்கள் கோயிலுக்கு மாத்திரம் போயிட்டு நேர்த்திக்கடனை முடிச்சுட்டு வந்துடுறோம். இந்த சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு தான், நல்லா யோசனை பண்ணிக்க. இல்லையா நாங்கள் திங்கக்கிழமை கூட போகிறோம். திங்கக்கிழமை போயிட்டு அன்றைக்கி நைட்டோ இல்லை மறுநாள் காலையிலையோ சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அவளை கூட்டு போய் ஒரு புனித நீராடல் பண்ணி விட்டுட்டு கூட்டிகிட்டு வரலாங்கிறத நான் நினப்பு. ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு அமானுஷ்ய சக்தியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பில்லி சூனியமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செய்வனையாக இருந்தாலும் அதை பூராமே இல்லாமல் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது தான் திருச்செந்தூர் முருகன். அதனால் அங்கே போய் அவளுடைய சார்பாக என்னுடைய சார்பாக காணிக்கையை செலுத்திட்டு நம்ம குடும்பமும் இப்படி பிரிஞ்சு இருக்குது இறைவா முருகா, எங்கள் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வை, இவளுக்கு காலாகாலத்தில் ஒரு வீடை வாங்கி கொடுத்து இவளை செட்டில் பண்ணி நான் அனுப்பி விடணும். அனுப்பி விட்டுட்டு என் குடும்பத்திட்ட இருந்த அந்த சுகையிலுங்கிறவனை பிரிச்சிரு. பிரித்து என்னையும் என் குடும்பத்தையும் என் பேரனுக்கையும் என்னையும் சேர்த்து வை. என் மகனுக்கும் எனக்கும் எந்த மனக்கசப்பும் வரக்கூடாது, அவனுக்கும் நல்ல புத்தியை கொடு, தாயை என் தாயை பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க வை அப்படின்னு சொல்லி நானும் மனசார போய் அந்த திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் அவர் மண்ணில் உட்காந்து என் அழுது தீர்த்து புலம்பி தீர்த்துட்டு ஒரு க நேர்த்திக்கடை நானும் வச்சுருக்கேன், அதையும் நிறைவேற்றிட்டு வரலாங்கிறது என்னுடைய பிளான். இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு சுமியோட ஒத்துழைப்பு தான் தேவை. ஏன்னா பப்புவை வச்சுக்கிட்டு எங்களால் எங்கேயும் போக முடியல. இப்போ நாங்கள் கேட்குறது உல்லாசத்துக்கோ சல்லாபத்துக்கோ குடிச்சிட்டு கும்மாளம் போடுறதுக்கோ எங்கள் படுக்கையை பகிர்ந்துக்கிறதுக்கோ போகலை. ஒரு கோயிலுக்கு போகிறோம், புனித ஸ்தலத்துக்கு போகிறோம். அதுக்காகவாவது சரிங்க, அதுவே உனக்கு புண்ணியம்தான். பப்புவை பார்த்துக்கிட்டேன்னா அந்த கடவுள் திருச்செந்தூர் முருகன் உனக்கும் அருளை கொடுப்பார். சரி, நம்ம புண்ணிய ஸ்தலத்துக்கு வர்றோம்னு சொன்னவங்களுக்கு ஒரு தடங்கல் பண்ணாமல் ஒரு பெ பெத்த பிள்ளை மாதிரி அந்த பப்புவை பார்த்துக்கிட்டு அவங்கள நிம்மதியாக அனுப்பி வச்சாங்களே, அவங்களுக்காவது அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். உன் வாழ்க்கையை இன்னும் நம் ரொம்ப வ வளம் பெற வைப்பார். அதனால் எதாக இருந்தாலும் யோசனையாக முடிவு பண்ணி நீ சொல்லு. இன்றைக்கே கூட நீ வாங்க, சரிங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க வீட்டுக்கு வாங்க, பப்புவை விட்டுட்டு போங்க, நாளைக்கு நாளை கழிச்சு கூட போயிட்டு வாங்கனாலும் சந்தோஷம்தான். அதுக்கும் நாங்கள் தயார் தான். எல்லாமே சுமி கையில் தான் இருக்குது. உடனே வந்துடுவாங்க, இந்த நீலாம் வந்து சோற்றுல உப்பு போட்டு தான் திங்கிறியா, யாராவது ஒரு பக்கம் ஜால்ரா அடி, கொஞ்ச நாள் பார்த்தா சூர்யாவுக்கு ஜால்ரா அடிக்கிற, இப்போ பார்த்தா சுமி பக்கம் போகிறேங்கிற, சுமிக்கிட்ட போய் ம மான மரியாதையை விட்டுட்டு வெக்கத்தை விட்டுட்டு போய் அவகிட்ட போய் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்குற, இதெல்லாம் நீ ஒரு ஆம்பளையா அப்படிம்பாங்க.
என் குடும்பத்தில் என் பொண்டாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. நானே ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன பேசியிருந்தாலும் மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷங்கிறத காட்டிட்டேன். அவள் சில்லறத்தனமாக அந்த சுகையிலுங்கிறவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தா அதுக்கப்புறம் விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். இது உனக்கு கடைசி சான்ஸ். இத்தனை தடவை நான் உனக்கு பல தடவை படித்து படித்து சொல்லியிருக்கேன். எப்பா வெளியூருக்கு போகிறோம், பப்புவை பார்த்துக்க. எப்பா கொடைக்கானலுக்கு போகிறோம், எப்பா கோவாவுக்கு போகிறோம். இதுக்காகவே பப்புக்காகவே நாங்கள் எந்த ஊருக்குமே போக முடியா முடியாத சூழ்நிலையில் உட்காந்துருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் முக்கால்வாசினால் ஒரு சந்தோஷமாக கழிக்க முடியாமல் ஏதோ வீட்டில் எந்திரிக்க, வீடியோ போட, சாப்பிட, தூங்க, லைவ் போட, பத்து மணிக்கு லைவ் போட, இப்படியே எங்கள் வாழ்க்கை போகுது. நாங்கள் நாலு இடத்துக்கு போய் சுற்றி பார்த்து விழாக்கு போட்டு வீடியோ போட்டால் தான் மக்களும் எங்களை ரசிப்பாங்க. எத்தனை நாளைக்கு தான் நாங்களும் குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது? எங்களுக்கும் நாலு இடத்துக்கு போய் ஒரு ஃபுட்டு ரிவ்யூ, ஒரு நாலு இடத்துல போய் பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ, நாலு இடத்துல ஐஸ்கிரீமு குலோப்ஜாம் சாப்பிட்டு ரிவ்யூ, அது போக நாலு கொடைக்கானல், குற்றாலம் இந்த மாதிரி இடத்துங்களை குழு குழு பிரதேசங்களுக்கு போய் அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து அவங்க கூட சில இந்த மீன் சாப்பாடு, கறி சாப்பாடு, பரக்கத்து ஹோட்டலு, ரகுமத்து ஹோட்டல்னு சொல்லி ஏதாவது சாப்பிட்டு வீடியோ போட்டு நாங்கள் என்ன எங்கள் சந்தோஷத்துக்காக போகிறோம். மக்களை மகிழ்விக்கிறதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ வேணும். இப்போ இந்த அன்றைக்கெல்லாம் ப மாதவன் கல்யாணத்துக்கு போனோம், ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். நான் பேசின மணிக்கு மக்களை கிட்ட அது எவ்வளோ ரீச் ஆகிருக்கு. அண்ணே உங்கள் பேச்சு நல்லா இருக்குண்ணே, இதே மாதிரி வேறு எங்கேயாவது கல்யாணம் வச்சாங்கன்னா போங்கண்ணே, போய் இதே மாதிரி பேசுங்கண்ணே அப்படின்னாங்க. எத்தனை பேர் அடுத்தடுத்து எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்க. எங்கள் கல்யாணத்துக்கு வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, மேடையில் பாடுங்க, பேசுங்க, உங்கள் பேச்சு நல்லா இருக்குன்னு எவ்வளோ பேர் அடுத்தடுத்து இருந்தால் இப்போ இந்த மாதம் கல்யாண மாதம் ஆரம்பிச்சிருச்சு. எத்தனை இடத்துக்கு தெரியுமா எங்களை கூப்பிட்றாங்க. இப்பயும் சொல்கிறேன், அந்த தங்கச்சிகளுக்கும் மாப்பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு நீங்கள் அதுக்காக பணமோ இல்லை வந்து எங்களுக்கு வேறு எதுவுமோ வந்து கொடுக்க வேணாம். இப்போ ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறோம், ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு பணம் வாங்குவாங்க, ஜவுளி கடை துறப்புக்கு, செல்ஃபோன் கடை துறப்புக்கு, அதுக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் அஞ்சோ பத்தோ கொடுத்தா. ஆனால் கல்யாணம்னு வந்து ஒரு கல்யாணம், காது குத்து, வேறு ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வர்றோம். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே த்ரீ ஸ்டார் ஹோட்டலே ரூம் போட்டுத்தாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல ஃபுட்டு, நல்ல ஒரு இடத்துல பிரியாணியோ ஆட்டுக்கால் பாயாவோ நல்லி எலும்போ ஏதோ ஆர்டர் போட்டு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்குறத கொடுங்க, சாப்பிட்டுக்கிறோம். மூணாவது போக்குவரத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு காசு, அந்த வண்டி இன்ஜின் தேய்மானத்துக்கு ஒரு அஞ்சோ பத்தோ கொடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா இங்கேருந்து ஓட்டிகிட்டு வர்ற பெட்ரோலுக்கு ஒரு அஞ்சு ரூபாயும், வண்டி இங்கேருந்து ஒரு மெட்ராஸுக்கு வர்றோம் ஒரு கல்யாணத்துக்கோ கா ஒரு காது குத்துக்கோ, சப்போஸ் நீங்கள் ஒரு கருமாதிக்கு கூப்பிட்டா கூட வர்றோம். எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பத்தா இறந்து போச்சு, எங்கள் அம்மாயி போயிருச்சு, எங்கள் தாத்தா புட்டுக்கிட்டாரு அப்படின்னா அங்கே வந்து கூட கருமாதியில் வந்து ஒப்பாரி வைக்க கூட நான் தயார் தான், எல்லாத்துக்குமே வர்றேன். கல்யாண வச்சு கருமாதி வீட்டில் ஒப்பாரியும் வைப்பேன், கல்யாண வீட்டில் வந்து சொற்பொழிவும் ஆட்டுறேன், எல்லாத்துக்கும் ரெடி. இல்லை பட்டிமன்றம் வழக்காடு பண்ணுற மாதிரி ரெடி பண்ணுறீங்களா, இல்லை ஆடல் பாடல் நிகழ்ச்சியா, எதுனாலும் கூப்பிடுங்க, வர்றோம். செலவுக்கு மாத்திரம் காசை கொடுங்க, கூப்பிட்ட இடத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு தயார் தான். எங்களை நாங்கள் மாற்றிக்க தயார். இது எல்லாத்துக்கும் இடைஞ்சலாக இருக்கிறது பப்பு மட்டும்தான். கண்டிப்பாக எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. நீ கரெக்டாக சுமி, நாங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோமா வாங்கி வச்சுக்க. இன்னொரு டீலிங் கூட வர்றேன், ஏதோ ப்ரோக்ராமுக்கு போகிறோம், அதில் ஒரு பத்தாயிரரூவா தர்றாங்கன்னா உனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா தர்றோம், மீதி எட்டாயிரரூவாய் கூட நாங்கள் ஆளுக்கு நாலு நாளாக பிரிச்சுக்கிறோம். பப்புவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நாள் வாடகையாக ஆயிரரூவா வாங்கிக்க, இதுக்கும் சம்மதமா? இதை கூட விடு, ப்ரோக்ராமை கூட விடு. ஃபஸ்ட்டு இப்போ எங்களுக்கு தேவை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நாங்கள் போகணும், பப்புவை கொண்டு வந்து விடுறோம், நீ பார்த்துக்கிற, உனக்கு என்ன வேணுமோ அந்த கடவுள் கொடுப்பாரு. அதை மீறி உனக்கு குலசாமியாக குலதெய்வமாக உனக்கு இருக்கிற நான் எது வேணாலும் செய்ய தயார். வரும்போது வேணும்னா சொல்லு, ஒரு பட்டு புடவை கூட எடுத்துகிட்டு வந்து தர்றேன், முதல்ல காசை கொடுத்துட்றேன், பப்புவை பார்த்துக்க, ஓகேவா? இதுக்கு மேலே உங்ககிட்ட கெஞ்சவும் முடியாது, கெதரவும் முடியாது. சூர்யா கிட்ட கூட இந்த பெர்மிஷன் நான் கேட்கல. உங்ககிட்ட நான் வந்து இவ்வளோ தூரம் கெஞ்சி இறங்கி போகிறது அவளுக்கு தெரிஞ்சால் அவள் இப்போ ஆக்ரோஷப்படுவாள். அப்படி எதுக்கு நீங்கள் வந்து நம்ம இப்போ பார்க்கணும்? ரெண்டு ரூமை போடுங்க, பப்பு ஒரு ரூமில் விட்டுட்டு நம்ம ஒரு ரூமில் இருந்துட்டு அப்படியே கூட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம், வர்ற வரைக்கும் பப்பு இருந்துக்கிறாதா, ரெண்டு மணி நேரம் தான் சாமி தரிசனம் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி கூட சொல்லுவாள். இருந்தாலும் உங்ககிட்ட விட்டுட்டு போகிறதுக்கு நான் கேட்குறேன், உன் சொந்த முயற்சியில் இதுக்கு உண்டான ஆன்சரை கொடு. சுகையில் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுனேன்னா அப்புறம் உனக்கு நான் வேறு மாதிரி தான் பதில் அளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கவனம் கவனம் கவனம். ஓகேவா? கரெக்டாக பேசியிருக்கேன் நான் மக்களை. இன்றைக்கி கமெண்டில் சொல்லுங்கள், ரெண்டு மணிக்கு படிக்கிறேன். பாய்.